மீன ராசி, மீன ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பகவான் தான் உங்களுக்கு ராசிதிபதி. காலச்சக்கரத்துல பன்னிரெண்டு ராசிகள்ல பன்னிரெண்டாவது ராசியா கடைசி ராசியா வரக்கூடியதாங்க இந்த மீனம். மீன ராசிக்கு அதிபதியா நவகிரகங்களை முழுமையான சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசி அதிபதியா கொண்டவங்க. இயல்பிலேயே கலைகள்ல ரொம்ப ஞானம் கொண்டவங்களா இந்த மீன ராசிக்காரங்க இருப்பாங்க. எல்லா ராசிக்காரங்களை விடவும் இந்த ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு கொண்டவங்க, ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில நிறைய ஏற்றங்களை பல மாற்றங்களை சந்திக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். ஆரம்பத்துல பொறுத்த வரைக்குமே படாத பாடு படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா செல்வ சேர்க்கை, உயர்வான விஷயங்களை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மீன ராசி அன்புகள் எடுத்துக்கிட்டீங்களா குணத்துக்கு தான் மரியாதை தரக்கூடியவங்களா இருப்பாங்க. பணங்கிறது உங்களுக்கு அடுத்தபட்சம், காசு பணம் என்னைக்கு வரும் நாளைக்கு போகும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா எந்த இடத்துலையுமே தனக்கு துளியளவும் மதிப்பு மரியாதை குறையக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை பட்ட பட்டுன்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லலாம். திடமா ஒரு விஷயத்த தீர்க்கமா முடிவெடுக்க தெரி தெரிஞ்சவங்க. ஆரம்பத்துல பல இது மாதிரி யோசிச்சாலுமே ஒரு தடவை முடிவெடுத்துட்டா அது சரியா அமைன்னு எண்ணம் கூட ஒரு எண்ணமும் இருக்கும். வாக்குனாலேயே நிறைய பேசி சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். பெரும்பாலுமே உங்க வாழ்க்கையில உங்களுக்கு குழந்தை பிறந்த பின்னாடி தான் வாழ்க்கை தரங்கிறது உயர ஆரம்பிக்கணும்னு சொல்லலாம். துலா ராசியில உச்சமடையக்கூடியதா இருக்கிறதால நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்களும் இந்த மீன ராசி அன்பர்கள் தான். பெரும்பாலுமே கடலும் நீரும் சார்ந்திருக்கக்கூடிய பகுதி தான் மீனத்தை குறிக்குது. அப்படிப்பட்ட பஞ்சபூதங்கள நீருக்குரிய தலமா விளங்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யறப்ப மீன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். மேலுமே இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு கஷ்ட சூழ்நிலையாவே நீங்க உணர்ந்துகிட்டே இருக்கிறீங்க. அடுத்தடுத்து எந்த முயற்சியுமே இல்லைன்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல செல்வத்தையும் உயர்வுகளையும் பெறணும்னா வியாழக்கிழமான குரு பகவான் வழிபாட்டை நீங்க தவறாம செய்யணும். முடிஞ்சா வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் போங்க, ஆலங்குடி போங்க. கண்டிப்பா குரு பகவான் வழிபட தொடங்கினா நல்ல மாற்றம். இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு போறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். குரு பகவான் இந்த தளத்துல பொறுத்த வரைக்குமே ஸ்தாபனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய முறைங்கிறது உங்களுக்கு குரு அருளை கண்டிப்பா கொண்டு வந்து தரணும்னு சொல்லலாம். குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷமா இருக்கட்டும், மற்ற எந்த வகையான தோஷமா இருந்தாலுமே திருச்செந்தூர் தளத்துல நீங்க காலடி எடுத்து வச்சாலே குரு பகவானுடைய அருளுங்கிறது கிடைக்கப்பெறும். அதனாலதான் மீன ராசி அன்பர்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போய் நீங்க வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி உங்களுடைய தாய் தந்தையும் நீங்க வாழ்நாள் முழுவதும் உங்களோட வச்சு பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா குரு பகவானுடைய பூரண அருளை பெற முடியும்.
இந்த தாய் தந்தையை பராமரிக்கிறது, குழந்தைகளை விரும்ப ஆரம்பிக்கிறது, இந்த விஷயத்தை நீங்கள் செய்யறப்ப குரு பகவானுடைய பூரண அருளை பெற முடியும்னு சொல்லலாம். இதனால நல்ல மாற்றம் கண்டிப்பாக மீன ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். கோவில் சந்த சம்மந்தப்பட்ட காரியங்களை நீங்களாவே உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யறது, அன்னதானம் மாதிரியான விஷயங்களை செய்யறது குரு தோஷத்தை போக்கும். அதே மாதிரி உங்கள் கையால் ஆழம் அரச மரத்தை வெட்டுறதை தவிர்க்கணும். வருஷத்துக்கு ஒரு முறையாவது பிராமணர்களுக்கு ஆடை தானம் உங்களால் முடிஞ்சால் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கோவில் யானைக்கு வியாழக்கிழமைகளில் வாழைப்பழம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான பாதக பலனும் இல்லைன்னு சொல்லலாம். மேலுமே இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். இது வரைக்குமே எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே நல்லபடியாக முடிஞ்சிருக்காது. நிறைய டென்ஷனை தான் சந்திச்சிருப்பீங்க. வேலையிலையும் சரி வெளியிலையும் சரி தொல்லை அதிகம், கண் திருஷ்டி பாதிப்பு அதிகமாக இருந்திருக்கும். எப்படா விடுபட போகிறோன்னு யோசிக்கக்கூடியவங்களாக தான் இருந்திருப்பீங்க. கவலைப்படாதீங்க, இறைவனோட அருளுங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. இருக்கிற வேலையில நீங்கள் இருந்துக்கிட்டே மற்ற வேலைக்கு முயற்சி செய்யுங்க. முக்கியமாக இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறது நல்லது. மேலுமே உங்களை மெருகேற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ரொம்ப முக்கியமாக கோபத்தை குறைச்சிக்கணும். நிதானம் மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் உயர்வுக்கு வழி கொடுக்குன்னே சொல்லலாம். எதிர்காலத்துக்குன்னு ஒரு சேமிப்பை உயர்த்த பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே எதுல எல்லாமே செலவை குறைக்க முடியுமோ அதில் எல்லாமே செலவை குறைச்சிட்டு வர்றது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தினமுமே அம்பாள் வழிபாடு இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுட்டு வருது மீன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதுலையுமே இந்த ஏழரை சனியோட முதல் பகுதியோட ஆதிக்கத்தில் மீன ராசி அன்பர்கள் இருக்கிறதால வருமானம் திருப்திகரமாக இருந்தாலுமே செலவு கொஞ்சம் இல்லாமல் இருக்காது. கடைசி வரைக்குமே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருக்கிறீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடியவங்க தான் இந்த நேரம் அதிகம்னு சொல்லலாம். அலைச்சல், சின்ன சின்ன உடல் உபாதை, இது எல்லாமே சோர்வை எடுத்துற மாதிரி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் என்னதான் கடுமையான முயற்சி கொடுத்தாலுமே சரி, உடல் நலங்கிறது இந்த நேரத்தில் ஒத்துழைப்பு தராது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறது நல்லது. உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். நெருங்கின உறவுகள் வகையில் கொஞ்சம் ஒற்றுமைங்கிறது குறைய தான் ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். அதனால முடி முழுக்க முழுக்க பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகளையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்ப பிரச்சனை மன நிம்மதியை பாதிக்குங்கிறதால குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. பெரியவங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்தாலும் குடும்ப வாழ்க்கையில பெரிய பாதிப்புங்கிறது இந்த நேரம் இல்லைன்னு சொல்லலாம். கொஞ்சம் இந்த நேரத்துல எதுவுமே நீங்க விட்டு தான் பிடிக்கணும். வேலையில நிறுத்திக்கிட்டீங்கன்னா வேலை சுமை பொறுப்புங்கிறது உங்க சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும். வேலையிலுமே கண்டிப்புங்கிறது உங்க மேல இருக்கிறதால ஏதோ ஒரு வகையில கவலைங்கிறது இல்லாமல் இருக்காது. விமர்சனத்தை கண்டு மனம் தோண்டு போகாதீங்க. அடுத்தடுத்து நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. பாடுபட்டு உழைச்சா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த நேரத்தில் வேலையில நீங்கள் என்னதான் உழைப்பை கொட்டி கொடுத்தாலுமே உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறது என்னவோ கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் இந்த நேரத்தில் மட்டும் நம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வெளிநாடு வேலை முயற்சி கை செய்யக்கூடியவங்களாக இருந்தால் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பணி நிரந்தரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆரம்பத்தில் தாமதத்தை ஏற்படுத்தி தான் உங்களுக்கு நல்லபடியாக முடிய வாய்ப்பு இருக்குது.
வேலையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே, தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் பண வருமானம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நேரம் தான். இந்த நேரத்தில் தொழில் முதலீடுகளை பொறுத்த வரைக்குமே சந்தை நிலவரத்துக்கு தகுந்த மாதிரி முதலீடு செய்ய பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களாக இருந்தால் நல்ல காலம்தான், ஏற்றமான காலம். ஆரம்பத்தில் சிரமப்பட்டாலும் வருமானத்துக்கு உங்களுக்கு எந்த குறைவுமே இல்லை. திட்டமிட்டு எதுலுமே செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். நிறைய வாய்ப்பு இந்த நேரம் காத்திருக்குது, சரியாக வாய்ப்பை பயன்படுத்திக்க பாருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஏழரை சனி காலமாக இருக்கிறதால பேச்சிலும் சரி செயலும் சரி கவனமாக இருக்கணும். பொதுக்கூட்டத்தில் பேசுகிறதா இருந்தாலும் சரி, மற்ற இடத்துல பேசுகிறதா இருந்தாலும் சரி, உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறத தவிர்க்க பாருங்க. வார்த்தைகளும் ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தில் நீங்கள் பார்த்து தான் பேசணும். கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டால் அந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பல விதமான பிரச்சனையை தடைகளை தாண்டி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம். அதனால முழுக்க முழுக்க பாடங்களை கவனம் இருந்துட்டா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரம் தான். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு பாடுபட்டாலுமே விளைச்சல்ல லாபங்கிறது பெருசாக இருக்காது. கால்நடை பராமரிப்பில் கொஞ்சம் செலவு இருக்கும். ஆரோக்கிய விஷயத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சின்ன சின்ன வைத்திய செலவும் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க பெரிய அளவில் பாதிப்பு தராதுன்னு சொன்னாலுமே கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்துல வெளியிடங்களை போகும்போதும் இரவு நேரங்களை நடக்கிறப்ப சரி, இந்த குளியலறை பக்கம் போகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. கிரக நிலை பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலுமே இந்த நேரம் ஒரு சின்ன சின்ன அடிபடக்கூடிய வாய்ப்பு, வாகனம் ஓட்டுறப்ப அடிபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்கிறதால வாகன பயணத்துலையும் கவனமாக இருக்கணும். உங்கள் உடைமைகள் மேலேயும் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மொத்தத்தில் இந்த நேரம் உங்களுக்கு அனுகூலமான பலன்கிறது பெரும்பாலானவுக்கு இல்லை, ஆனால் பெரிய பாதிப்பு தராது. ஏழரை சனி காலமாக இருக்கிறதால நிறைய பாடங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய நேரம் தான். சின்ன சின்ன விபத்துகள், சின்ன சின்ன மன கஷ்டங்கிறது இல்லாமல் இருக்காது. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. எதுலையுமே விழிப்புணர்ச்சியோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு நல்ல காலமாக தான் அமையும்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் சனிக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யறதுமே இந்த நேரத்தில் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதுலையுமே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லது. இதனால சனி பகவானுடைய அருளுங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் ஆறுதலான நேரமாக அமையும். தொழில் துறையை பொறுத்த வரைக்குமே நிச்சயம் கொஞ்சம் கடுமையான உழைப்பை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நல்ல முன்னேற்றம், வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். உங்கள் திறமை மேலே உங்கள் மேலே நம்பிக்கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல வாய்ப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். கணவன் மனைவிகளை பொறுத்த வரைக்குமே அந்யோன்யத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. குழந்தைகள் நிலையிலும் உங்களுக்கு நல்ல செய்தி குழந்தைகள் கொண்டு வந்து தருவாங்க. குடும்ப நிலையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலுமே நல்ல மாற்றம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒன்று எதுலையுமே உடனடியாக உங்களுக்கு கிடைக்காது. கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு தான் எல்லாமே முடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். கோபப்படாமல் இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
எதுலையுமே இந்த நேரம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது, விட்டு பிடிக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். பேசுகிறப்பயுமே வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசுனீங்கன்னா கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ரொம்ப முக்கியமாக இறைவனுடைய பூரண அருளை பெற்றிருக்கக்கூடிய ராசிகளில் மீன ராசி ஒன்று. இறை அருள் உங்களுக்கு இந்த நேரத்தில் கூடவே இருக்குதுன்னு சொல்லலாம். அதுலேயுமே குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு இந்த நேரத்தில் இருக்கிறதால குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் விடாத தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே நல்ல மாற்றத்தை மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்படுத்தி தரும்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.